எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் பஞ்சை சித்தர் கோமடி Dr.K.நடராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு வந்து The Liquid Gold, the கோமூத்ரா சஞ்சீவி. அதாவது கோமூத்ரா சஞ்சீவிங்கிறது வந்து பசுமாட்டினுடைய சிறுநீர் கோமூத்திரத்துலேருந்து தயார் பண்ணுறது. அதாவது வந்து உலகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயில், குரூட் ஆயில் இருக்குல்ல, அதுதான் லிக்விட் கோல்டு அப்படிம்பாங்க. குரூட் ஆயில் இருந்தால் நிறைய இது பண்ணுறாங்க. உங்களுக்கு பெட்ரோல், டீசல், மற்ற உங்களுக்கு இது லூப்ரிகேட்டிங் ஆயில்ஸு, பேரஃபின், அப்புறம் உங்களுக்கு இது பிளாஸ்டிக் பொருள், மற்ற நிறைய ஏகப்பட்ட கெமிக்கல்ஸு, பெட்ரோ கெமிக்கல்ஸு நிறையா தயார் பண்ணுறாங்க. அது மாதிரி பசுமாட்டில் கிடைக்கக்கூடிய அஞ்சு பொருள் இருக்குங்க. அஞ்சு பொருள் வந்து சாணி, மூத்திரம், பால், தயிர், நெய், இது மாதிரி அஞ்சு பொருளுமே வந்து அஞ்சுக்கும் சூத்திரதாரி நம்முடைய கோமூத்திரம் தான், மூத்திரம். அதுதான் வந்து அஞ்சு அஞ்சுக்குமே போகிற கொடுக்கக்கூடியது அது அது ஒன்று தான், கோமூத்திரம் தான். மற்றெல்லாம் அதுக்கப்புறம் தான் வரும். இதில் வந்து ஏன் கோமூத்திரத்துக்கு அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, இந்த காலத்தில் உங்களுக்கு புராணத்தில் என்ன கதை சொல்லுவாங்கன்னா, பசுமாட்டில் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா தேவர்களும் ஒவ்வொரு இடத்த போய் பிடிச்சிக்கிட்டாங்க. பசுமாட்டில் இருக்கிற அத்தனை இடத்துலையும் ஒவ்வொரு தேவரும் போய் ஒவ்வொரு இடத்தையும் ஆக்குபை பண்ணிட்டாங்க. கடைசியாக சரஸ்வதி தேவி, லட்சுமி தேவி அவங்க பெண் தெய்வங்கள்னால மெதுவாக வந்தாங்க. அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. கடைசியில் வந்து லட்சுமிக்கு வந்து ஆசனவாய் கிடச்சிது. பசுமாட்டுடைய ஆசனவாயில் அது போய் குடியிருந்துட்டு தான். அதுதான் லட்சுமி. நமக்கு குப்பை தரக்கூடியது, ம மண்ணுக்கு எருவு தரக்கூடியது, மற்றதுக்கெல்லாம் இது பண்ணுறது. அப்புறம் பஞ்சகத்துக்கு பஞ்ச இது சாணி தரக்கூடியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, சரஸ்வதிக்கு அது இது மூத்திர வாரத்து வாரத்தில் பெண்ணுறுப்பில் மூத்திர வாரத்து வாரத்தில் அது போய் அங்கே அது அதுதான் கிடச்சிது, அங்கே போய் குடியிருந்தது. அதுலேருந்து வர்றது தான் எது? பசு மூத்திரம், அதாவது கோமூத்திரம்னு சொல்லக்கூடியது பசுமாட்டுடைய மூத்திரம். அப்புறம் வந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தான் அறிவுக்கு தெய்வம். மற்ற ஒன்றும் ஒன்றுக்கு தெய்வம், சரஸ்வதி அறிவுக்கு தெய்வம். அறிவை அறிவை தூண்டி இது பிராசி பிரகாசி செய்வது வந்து நம்முடைய கோமூத்திரத்துடைய குணம். அப்புறம் எல்லா வியாதிக்கும் கோமூத்திரம் சிறந்த மருந்தாகுதுங்க. பஞ்சை எப்படி மருந்தாகுது, அதே மாதிரி கோமூத்திரம் வந்து ஏகப்பட்ட வியாதி குணம் குணமாகுது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இது தேட்டு கீட்டு எதாவது இருந்தாலும் கோமூத்திரத்தை எடுத்து கொண்டு தெளிச்சு விடுவாங்க எல்லா பக்கம். இப்போ உங்களுக்கு செடி கொடிக்கு ஏதாவது பயிர் ஏதாவது இருந்தாலும் மேலே தெளிச்சு விடுவாங்க, கீழே தண்ணி கலக்கி விடுவாங்க. கோமூத்திரத்தில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. ஏ எல்லா சத்துக்குமே அதில் கோமூத்திரத்தில் இருக்குதுங்க. கோமூத்திரம் வந்து பியூரிஃபை பண்ணுது. எந்த பொருளையுமே அதை வந்து இது பண்ணுற போது அந்த இடம் வந்து சுத்தமாயிடுது, அந்த பொருள் வந்து சுத்தமாயிடுது. கோமூத்திரத்துக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. அந்த கோ கோமூத்திரா இது வந்து சஞ்சீவிங்கிறது வந்து நம்ம எப்படி தயார் பண்ணுறோம் அப்படின்னா, பசுனுடைய கோமூத்திரத்தை நாட்டு பசு இனங்கள், நாட்டு பசு இனங்களுக்கு தான் பவர் அதிகம். அதுக்கு தான் கொம்பு இருக்கிற இனங்கள், கொம்பு இருக்கிறது, திமில் இருக்கிறது. இந்த கொ கொம்பில் வந்து ஆண்டனா மாதிரி அந்த இது மின்காந்த சக்தி இழுத்து கொடுக்குதுங்க. திமிலில் வந்து அதை சேமித்து வைக்குது. சோலார் எனர்ஜி வந்து வெளியே மேலேருந்து வந்து நம்ம சோலார் செல்ஸில் இதாகி அதிலிருந்து நம்ம பேட்ரி, யூபிஎஸ் பேட்ரி வச்சுருக்கோம், அதில் போய் ஸ்டோரேஜ் ஆகுது, அதிலேருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. நம்ம இது வீட்டுக்கு எல்லா சாதனங்களுக்கும் மின் விளக்குகள், அப்புறம் உங்களுக்கு இது மின் விசிறிகள், இது மாதிரி எல்லாத்துக்குமே அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அது மாதிரி அதனுடைய எனர்ஜி பூரா வந்து பசுமாட்டுடைய எல்லா எல்லா இதுலேயும் இருக்குது. சாணி, மூத்திரம், பால், தயிர், நெய் எல்லாத்துலேயும் வந்து கலந்துருக்குதுங்க. அப்போ விடுறது அவங்களுக்கு வந்து ரொம்ப பவர் அதிகம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறையா முனிவர்கள்லாம் தூங்கி வச்சு காலையிலேயே கோமூத்திரத்தில் முகத்தை கழுவுவாங்க. கோமூத்திரத்தை ஒரு ஒரு இது பிடிச்சி உள்ளே குடிச்சிடுவாங்க. எந்த வியாதி வராது, எல்லா வியாதியும் தடுக்கும். என்று மனுஷனை வந்து இளமையோடு வச்சுருக்கும். அதுதான் வந்து அதனுடைய பவருங்க. அப்படியே நோய் இருந்தாலும் நோய் இதை போக்கிடும். அதாவது வந்த நோயை போக்குறதும் வர நோயை தடுக்கிறதும் அது வந்து பஞ்சகத்துக்கு உண்டான சிறப்பு. கோமூத்திரத்துக்கு அதே மாதிரி அதே சிறப்பு இருக்குது. இது வந்து இது வந்து சமஸ்கிருதம் என்ன சொல்லுவாங்க, கோமூத்திரம் அருக்கு அப்படிம்பாங்க. அருக்குன்னா நம்ம காய்ச்சி சாராய மாதிரி காய்ச்சி வடி வடிக்கிறது, அதுதான் கோமூத்திர சஞ்சீவி. இந்த கோமூத்திர சஞ்சீவி வந்து என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இது நாம் வந்து உள்ளே குடித்தோம்னா என்ன ஆகுது அப்படின்னா, உடம்புல இருக்க கழிவு எல்லாம் வெளியேற்றுது. நல்லா இது வெளியே மலம் நல்லா போகுது, மலச்சிக்கல் இருக்காது, சிறுநீர் நிறையா போகுது. சிறுநீர் நிறையா போகிற போது வந்து அதனுடைய சிறுநீர் நிறைய போக போகிறது வந்து உடம்புல கழிவுகளை வெளியேறிடும். மலச்சிக்கல் இருக்கிறது அதுவும் மல குடலில் கழிவுகளை வெளியேற்றிடும். ரத்தத்தில் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு வந்து சிறுநீர் நல்லா போகணும். இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். அப்புறம் அது மாதிரி ரெண்டையும் நல்லா செய்யுதுங்க. பசி தூண்டுது, நல்லா பசியாகும். அதாவது ஜீரணம் ஜீரணம் நல்லா ஆகுது. அதுக்கப்புறம் ப பசி தூண்டும். ஜீரணம் நல்லானா தான் பசி உண்டாகும். பசி நல்லா உண்டாகிற போது உங்களுக்கு வந்து இது இரைப்பை குடலெல்லாம் ரொம்ப அப்படியே ரொம்ப இதாகிடுது. நம்ம இது காற்று மாதிரி பாரம் இல்லாமல் வயிறு கனமாக இருக்கு சொல்லுவாங்க. க இது கள்ளத்தின்ன மாதிரி இருக்குமா, நிறைய சாப்பிட்டு விட்டு வயிறு அப்படியே டும்முன்னு இருக்கும். ஏப்பம் வராது, காற்று பிரியாது, வயிறு ஒரு மாதிரி மாதமாக இருக்க எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்கிற பொம்பளை ஏற்றம் இருக்கும். திணறுவாங்க மிஸ்ஸுங்க, இப்படிம்பாங்க அப்படிம்பாங்க, நெளிப்பாங்க, சோடா வாங்கி குடிப்பாங்க, இஞ்சி மிட்டாய் சாப்பிடுவாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க. அந்த வயிற்றுல இருக்க கேஸ் வெளியேறதுக்கு அது எல்லா வேலையும் இது ஒரே மருந்து செய்யுது. அதுதான் வந்து கோசஞ்சீவி. இது வந்து இது மற்ற என்ன உடம்புல வந்து வேர்வை அதிகப்படுத்துது. வேர்வையெல்லாம் அதிகமாகிற போது உங்களுக்கு வந்து தோல் ஆரோக்கியமாயிருது. அடுத்தது வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் தூண்டி விடுது. ஹார்மோன்ஸ்லாம் ஏற்ற இறக்கம் இல்லாமல் எல்லா ஹார்மோன்ஸும் நல்லா சுரக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைராய்டு ஹார்மோன்ஸ் இருக்குது. தைராய்டு ஹார்மோன்ஸ் அதிகமாக இருந்தால் குறைக்குது, குறைவாக இருந்தால் அதிகமாக கூட்டுது. அதே மாதிரி வந்து சர்க்கரைக்கு வந்து நம்ம இன்சுலின்லாம் அதையும் கரெக்ட் பண்ணுது, பேலன்ஸ் பண்ணுது, குறைவாக இருந்தால் கூட்டுற மாதிரி பண்ணுது. அதே மாதிரி மற்ற என்சைம்ஸ் எல்லாமே பென்கிராட்டி என்சைம்லாம் பார்த்தீங்கன்னா பென்கிரேஸ்லாம் இன்சுலின் சுரக்குது. பென்கிராட்டிட்டின் அப்படிங்கிற அந்த ஒரு என்சைம் வந்து ஜீரணத்தை இது பண்ணுது. அதாவது உடம்புல இருக்கிற அந்த புரத சத்து, கொழுப்பு சத்து இதெல்லாம் வந்து ஜீரணம் பண்ணுறக்கூடிய அந்த இது இது பண்ணுது. அதே மாதிரி ப பைல் சால்ட்ஸு, பைலுங்கிறத வந்து பித்தநீர், பித்தநீர்லேருந்து வரக்கூடிய அந்த சுரப்பியெல்லாம் என்சைம் வந்து பித்தநீர்லாம் இது பண்ணுதுங்க. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹார்மோன்ஸையும் வந்து கரெக்டாக பண்ணுறதுனால உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குதுங்க. உடலுக்கு வந்து எந்த நோய் வர்றதில்லை. அப்படியே இருந்தாலும் அது சரி பண்ணிடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மனசு வந்து அமைதியாகிடுது. மனசில் வந்து சஞ்சலம் ச இது எல்லாமே குறைஞ்சி போயிடுது. மனசு ரொம்ப அமைதியாகிறதுனால யோகிகள் தியானம் பண்ணால் மனசு எப்படி அமைதியாகுதோ அது மாதிரி நமக்கு மனசு அமைதியாகிற போது சஞ்சலம் இருக்காதுங்க, குழப்பம் இருக்காது. ஒரு முடிவு பண்ணுறது அப்படின்னா தீர்க்கமான முடிவாக இருக்குது, அந்த முடிவாக இருந்தாலும் அது மாதிரி வந்து அதை சரி பண்ணுதுங்க. அப்புறம் தூக்கம், நல்லா ஆழ்ந்த தூக்கம், அருமையான தூக்கம் வரும், கனவு இல்லாத தூக்கம். அதாவது யோக நித்திரான்னு சொல்லுவாங்க. யோக யோக நித்திரா அப்படின்னா அதாவது ஆழ்ந்து தூங்குற மாதிரி தெரியாது, தூங்குற மாதிரி தெரியாது. அறிதுயில்னு சொல்லுவாங்க தமிழில். அது அறிதுயில் அப்படின்னா தூங்கிட்டு இருக்கிற போது சுற்றி என்ன நடக்குன்னு பூரா இது வந்து சென்சர்ஸ் மாதிரி உள்ள உள்ள மூளையில் பதிவாகிட்டே இருக்கும். நமக்கு தெரியாமல் எதுவும் இருக்காது. சும்மா சரக்குனா வந்து அலர்ட்டாக இருப்பாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. அதான் யோகநித்திரான்னு சொல்கிறது. தூங்காமல் தூங்குவது இந்த யோகநித்திரா. அது மாதிரி அதை பண்ணுதுங்க. அப்புறம் தியானம் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த எனர்ஜி அதிகப்படுத்தி கொடுக்குது. குண்டலினி குண்டலினி எனர்ஜியை அதிகப்படுத்தி குண்டலிலேருந்து மேலே ஆறு ஆதாரத்தை தாண்டி போகுது. அதாவது கீழே பார்த்தீங்கன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், தொப்புள் இருக்கிறது மணிபூரகம். அப்புறம் மேலே வந்தீங்கன்னா அநாகதம், இருதயத்தினர் அனா அநாகதம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டை நீர், அதாவது தைராய்டு நேர் இருக்கிறது வந்து விசுத்தி. விசுத்தினா அந்த காற்றை க கட்டுப்படுத்துறது. அப்புறம் மேலே வந்து புருவ மத்திக்கு போனீங்கன்னா ஆக்கியை, நெருப்பு, சக்தியும் சிவனும் ஒன்றா சேர இடம் ஆக்கியை, அதுதான் நெருப்பு இது இது பண்ணலாங்க. அப்புறம் ஏழாவது வந்து சகசிராரம், எல்லாத்துக்கும் உச்சி, மூளையில் உச்சி பகுதி வந்து இதுதான் வந்து சகசிராரம். அதுக்கு மேலே துரியம், துரியாதீதம். அது யோகத்தில் போனீங்கன்னா தெரியும். தியானம் பண்ணுற போது எல்லா சக்கரத்தையும் ஆக்டிவேட் பண்ணி எல்லாத்தையும் தாண்டி மேலே ஏழாவது சக்கரத்தை சகசிராரம் ஆயிரத்தி எட்டு தாமரை, அதை தாண்டி மேலே வந்து துரியத்துக்கு போயிடுது. துரியத்தை தாண்டி மேலே வந்து துரியாயத்துக்கு போயிடுது. அதாவது துரியங்கிறது வந்து உங்களுக்கு இதில் உச்சியிலிருந்து மூளையினுடைய தலையிலிருந்து உச்சியிலிருந்து இப்படி இது மாதிரி பத்து பத்து இன்ச்சு அதுக்கு மேலே போனால் துரியாதீதம், பரவலிக்கு போயிடுது. பரவலிக்கு போய் தான் அந்த ஆதி சிவன் சிவசக்தியினுடைய ஆட்டத்தையும் சிவசக்தியினுடைய காட்சியையும் கண்டுகளிக்கிறதுக்கு யோகிகளாக தான் நிறைய இதில் பாடியிருப்பாங்க. அது மாதிரி இது வந்து எல்லா இதுவும் செய்யுதுங்க. அப்புறம் இதை வந்து படிக்கிற குழந்தைகள் மற்ற வயசானவங்க எல்லாத்துக்குமே கொடுத்தாங்கன்னா இது வந்து என்ன பண்ணுதுன்னா ஞாபக சக்தி அதிகப்படுத்துது. அது வந்து மூளை வந்து நல்லா தூண்டி விட்டு அதனுடைய முழு சக்தி இது பண்ணுது. முழு சக்தி இது பண்ணுற போது நம்ம கேள்விப்பட்டது படித்தது எதுவுமே மறக்காது. ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். ஞாபக சக்தி அதிகமாக இருந்தால் தான் எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த வித்தையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீட்டிங் நிறைய பேர் பேசுவாங்க, சும்மா எடுத்து நிறைய பாட்டெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் அத்தனையும் மனப்பாடம் அவங்களுக்கு மறக்காமல் இருக்கும். அது மாதிரி தொழில் செய்கிறவங்க, நான் ஒரு என்னை மாதிரி மருத்துவனாக இருந்தாலும் எத்தனை நோயாளிகள் பார்த்துருந்தாலும் எத்தனை ஆயிரக்கணக்கான மருந்துகள் இருந்தாலும் எல்லாமே பேர் ஞாபகம் இருக்கும். இது என்னென்ன வேலை செய்யும், இந்தந்த நோயாளி கொடுத்து இந்த அனுபவம் இருக்கிறது அப்படியே வந்து ரெகுலேட் ஆகும். திடீர் திடீர்னு அப்படியே நமக்கு உதயமாகும். அதை வச்சு அடுத்த நோயாளி நாம் மருத்துவம் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த இந்த மாதிரி இந்த நோயாளிக்கு இந்த மருந்து கொடுத்தான், அதான் இந்த இப்போ இது வந்து என்ன நல்லா நன் நன்மைகள் செஞ்சது, எப்படி சீக்கிரம் குணமாச்சு அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கொடுக்கும். அது மாதிரி இதே படிக்கிற குழந்தையில கொடுத்த அப்படின்னா படிக்கிற குழந்தைய எவ்வளோ மக்கா இருந்தாலும் ரொம்ப குறைவாக மார்க் வாங்கினாலும் மார்க் அதிகம் வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவன் வந்து பத்து தடவை படித்தாலும் மனப்பாடம் ஆகாதவன் ஒரு நாலு தடவையில் மனப்பாடம் ஆயிரும். எப்போ மனப்பாடம் ஆகி மனசில் வந்து நம்ம ஞாபக சக்தி அதிகமாக இருக்குதோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அவன் இவன் நல்லா நிறைய மார்க் வாங்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பேன், நீட்டில் எழுதுனா எழுநூறுக்கு மேலே எடுப்பேன், ஈஸியாக இடம் கிடச்சிரும். ஜேஇ வந்து நம்ம இது நேஷனல் இது இன்ஜினியரிங் இதெல்லாம் போனால் அது சீக்கிரம் பாஸ் பண்ணிடுவான். எல்லா இது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், அதாவது வந்து இந்த தேர்வுகள், இது வந்து போட்டித் தேர்வுகள், எல்லா தேர்வுலையும் ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஃபாரஸ்ட் சர்வீஸாக இருந்தாலும் சரி, ரெவன்யூ சர்வீஸ், ஃபாரின் சர்வீஸ் எல்லாத்துலேயும் நல்ல மார்க் வாங்கி அவன் நல்ல பொசிஷனுக்கு போயிடுவானுங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் பேசிக் ஒரு இன்ஜினியரிங் டிகிரி முடிக்கிறாங்க, அது முடிச்சு அப்புறம் எம்பிஏ முடிச்சிடுறாங்க. ரெண்டு இருக்கிற போது அதாவது இன்னோவேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் ரெண்டுமே அவங்களுக்கு வந்துடுது. ரெண்டு இருக்கிற போது வந்து மென்பொருளில் போனாங்கன்னா ஐடிக்கு போனாலோ மற்ற இதுக்கு எலக்ட்ரானிக் எந்த தொழிலுக்கு போனாலும் அவங்களுக்கு வந்து manufacturing side, operating side, marketing side எல்லாத்துக்கும் போயிடுறாங்க. சீக்கிரம் அதில் மேனேஜர் ஆயிடுறாங்க. எல்லாம் மேனேஜர் ஆகி ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஆசியானா ஆசியா, மிடில் ஈஸ்ட்னா மிடில் ஈஸ்ட்டு, ஐரோப்பானா ஐரோப்பா, அமெரிக்கா கண்ட அது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் அவங்கள தனியாக மேனேஜ்மெண்ட்டில் போட்டுறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்கள் இந்தியர்கள் வந்து நிறைய பேர் அமெரிக்காவில் இருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் நம்மளால் சீப்பாக இருக்கணும். மைக்ரோசாஃப்ட் எடுத்துக்கங்க, ஆப்பிள் எடுத்துக்கங்க, நிறைய கம்பெனி எடுத்துக்கங்க, எல்லாம் நம்மளால் வந்து அதில் பெரிய பெரிய ஆளுகளாக இருக்காங்க. சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சிஇஓ இருக்காங்க. அது மாதிரி அந்த இது மூளையினுடைய சக்தி அது வந்து முழு சக்தி வந்து நமக்கு டெவலப் பண்ணி கொடுக்குதுங்க. அப்புறம் அதெல்லாம் இல்லாமல் நமக்கு இது இது வந்து முடி நிறைய பேர்த்துக்கு வந்து முடி கொட்டதில்லை. இது வந்து தினம் இந்த கோ- மூத்ரா சஞ்ஜீவி குடிச்சிட்டு வந்தோம்னா முடி கொட்டாது, முடி நல்லா வளரும், சீக்கிரம் இல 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 இளமையில் வந்து நிறைய வராதுங்க. முடி வந்து நல்லா பாதுகாக்குதுங்க. அப்புறம் அதே மாதிரி முகம் வந்து எப்பவும் பொலிவாக இருக்கும். முகத்தில் வந்து சீக்கிரம் சுருக்குழுவாது. சுருக்குழுவாமல் இருக்கிறனால முகம் அப்போ வந்து பள பள நல்லாயிருக்கும். வயசானது தெரியாது. ஏஜ் வந்து ரிட்டையர்ட் பண்ண, அதாவது வயசாகிறத அதனுடைய வேகத்தை குறைக்கிது. அதனால் வந்து அதெல்லாம் ரெகுலராக சாப்பிட்டுருந்தாங்கன்னா உங்களுக்கு எப்போ மாமூலாக இருக்கிற வயசோட எழுபது வயசு இருக்கிற பார்த்தா ஐம்பது வயசு அறுபது வயசுக்குள்ளே கீழே பத்து வயசு பாஞ்சு வயசு குறைஞ்சி இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் இத்தனை பயனுள்ள இந்த கோ மூத்ரா சஞ்ஜீவி இது வந்து நாம் வந்து தயார் பண்ணுறோம். தயார் பண்ணி எல்லா நோயாளிகளையும் கொடுக்குறோம். இதை இதை வந்து பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லா நன்மையும் கிடைக்கும். குன்றாத இளமையும் குறையாத செல்வமும் நிறைவான ஞானமும் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதனால் இதை பயன்படுத்தி இதுக்கு நம்ம நம்முடைய மக்கள் எல்லோருமே இது மூன்று பலன்களையும் பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.